இந்த வீடியோவில் ராகி மாவை நம்ம வந்து உடனே யூஸ் பண்ணாமல், இன்ஸ்டண்ட்டாக பண்ணாமல் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனா எந்த மாதிரி ப்ரிப்ரேஷனில் பண்ணால் நம்ம ஸ்டே பண்ண முடியும், ஸ்டேபிள் ஆகும், நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதுக்கு ஒரு எம்டி பவுல் எடுத்துக்கோங்க. எம்டி பவுலில் வந்துட்டு நம்ம எசென்ஷியல் ஆயில் தேவையான அளவு எசென்ஷியல் ஆயில் எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து ராகி மாவு வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு Sugar sirub வந்துட்டு எடுத்துக்கிறோம். இதுக்கு அடுத்து வந்துட்டு கிளிசரின் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம தேவையான அளவு வந்து இந்த ராகி மாவை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம். இப்போ இதில் தேவையான அளவு ராகி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. ராகி மாவை ஆட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் கொஞ்சம் போல் வந்துட்டு சுகர் இந்த சாரி இந்த கிளிசரின் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது வந்துட்டு சுகர் சிரப்பு. இந்த சுகர் சிரப்பும் வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்படி கைவிடாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா வந்து இது திரும்பவும் ஈரப்பதத்துக்கு மாறிடும். ஏன்னா வந்து நம்ம கொஞ்ச நாள் வந்து ஸ்டே பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இதை பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து இந்த கட்டிகள்லாம் நல்லா உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸ் பண்ண இந்த இந்த ராகி பவுடர் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக வந்து நல்லா ட்ரை ஆகட்டும்னு விடுறோம். இந்த ஈரப்பதம் எல்லாம் போய் திரும்பவும் வந்து இந்த மாவு வந்து நல்லாவே காஞ்சிடணும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுறோம். இதில் வந்து உங்களுக்கு முகத்தில் தேவையற்ற முடிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் கஸ்தூரி மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நிறைய முடி இருக்குது அப்படின்னா இதில் வந்து குப்பமேனி கீரையோட சாறு ப்ளஸ் வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள், இது ரெண்டையுமே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமான தேவையற்ற முடிகள் இருக்குது அப்படின்னா இதை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் பேக் போடுறதுக்காக. இப்போ இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிடுறோம். இப்போ தேவையான அளவு வந்து எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணுறோம். நான் ஒரு ஃபைவ் ட்ராப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் கலந்து விட்டுட்டு ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து நல்லா ட்ரை பண்ணிடுங்க. இது வந்து திரும்பவும் வந்து நல்லா காஞ்சிடணும். இது காஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து இதை ஒரு எம்டி பவுலில் இது நல்லா வந்து இப்போ ஈரப்பதமாக இருக்குது. இது நம்ம ஒரு ஒரு மணி நேரம் விட்டாவே நல்லா ட்ரை ஆயிரும். இருந்தாலும் ஒரு நைட் ஃபுல்லாகவே நம்ம வந்து ஊற விட்டுறலாம். இந்த சாரி நிழலில் வந்து காய வச்சிடலாம். நம்ம வந்து ஹெல்த்துக்கு செய்யக்கூடிய, அதாவது முகத்துக்கு வந்துட்டு நம்ம போடக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே வந்துட்டு நிழலில் தான் நம்ம காய வைக்கணுமே தவிர ஈரப்பத அதாவது வந்து வெயிலில் வந்து காய வைக்க கூடவே கூடாது. நிழலில் தான் காயணும்.
இப்போ ரொம்ப மணமாகவே இருக்குது. இதை வந்து நீங்கள் இதை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு தேவைப்படும் பொழுது வந்துட்டு நீங்கள் சியா சீட்ஸ் வந்துட்டு லைட்டாக மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதோட ஒன்றா இந்த பவுட்ரு வந்து தேவையான அளவு வந்து பவுலில் போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம காய விட்டுட்டோம். இப்போ இந்த காஞ்ச இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு ஒரு எம்டி பவுலில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உங்கள் ஃபேஸ்க்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு தேவையான அளவு சுகர் சிரப் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒன்றா நீங்கள் டர்மரிக் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். இது இல்லாமல் வந்துட்டு சியா சீட்ஸ் வந்துட்டு நீங்கள் ஊற வச்சு அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஓகே, இல்லை ஆட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே பண்ணிங்கனாலும் ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா சியா சீட்ஸில் சியா சீட்ஸ் வந்துட்டு ஊற வச்சுருக்கு. இந்த ஊற வச்ச இந்த சியா சீட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து இந்த வாட்டர், நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த வாட்டர் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஜெல்லி கண்டென்ட்டாக இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஸோ வந்து இதை வடித்து நம்ம இதில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுறோம். கலக்கி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு வந்து வடித்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சியா சீட்ஸை வந்துட்டு இப்படி தனியாக வடிச்சிடுங்க. வடிச்சிங்கன்னா இந்த வாட்டர் கண்டென்ட்டு மட்டும் நம்மளுக்கு போதும். ஏன்னா வந்து இது நம்ம ரா மெட்டீரியலில் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால. இப்போ இதை வந்து இந்த ஸ்பேக்டுலாவில் நம்மளுக்கு க்ரீமாக வேணுங்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்க. க்ரீமியாக வர்றதுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த எசன்ஸ் எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்து உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள். ஒரு த்ரீ டேஸ் வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறது நீங்கள் வந்து ரிசல்ட் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்பவுமே வந்து நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப வந்து பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.